உலகின் முன்னணி கல்வி நிறுவனமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த உத்தரவானது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. வன்முறை, ஜூத எதிர்ப்பு, சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புடைய நபர்களை பல்கலை வளாகத்தில் ஒருங்கிணைப்பது ஆகியவற்றுக்கு நிர்வாகமே பொறுப்பு என அந்த நாட்டின் உள்துறை செயலாளர் கருத்து தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த முடிவுக்கு பல்கலைக்கழக நிர்வாகம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் அரசின் இந்த நடவடிக்கை பல்கலைக்கழகத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும் எனவும் இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் குறித்த அந்த பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. அரசின் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது. நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் வல்லுநர்களை உருவாக்கும் ஹார்வர்டின் திறனை பராமரிப்பதில் நாங்கள் முழு உறுதியுடன் இருக்கின்றோம். மேலும் அவர்கள் பல்கலைக்கழகத்தையும் இந்த நாட்டையும் அளவிட முடியாத அளவுக்கு மேம்படுத்துவார்கள் என்று பல்கலைக்கழகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. டெல்லி ஸ்ரீநகர் இண்டிகோ விமானமானது திடீரென ஆலங்கட்டி மழையில் சிக்க பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்திக் கொள்ள விமானியின் கோரிக்கையை அந்த நாடு நிராகரித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆலங்கட்டி மழையில் சிக்கிய இண்டிகோ விமானம் குறிப்பிட்டதொரு அதிர்விலிருந்து தப்பிக்கவே பாகிஸ்தானின் உதவியை நாடியிருக்கின்றது. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் உட்பட இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஸ்ரீநகர் புறப்பட்ட விமானமானது திடீரென ஆலங்கட்டி மழையை எதிர்கொண்டது. உடனடியாக அந்த விமானி அவசர நிலையென ஸ்ரீநகர் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அறிவித்திருக்கின்றார். விமானம் அமிர்தசரஸில் பறந்து கொண்டிருந்த போது அந்த அதிர்வு ஏற்படுவதை கவனித்த விமானி பாகிஸ்தான் வான்வழி வழியாக பயணிக்க லாகூர் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டின் அனுமதியை கோரியிருந்தார். ஆனால் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாகவே தகவல்கள் வெளியாகியிருந்தது. இதனால் கடும் அதிர்வுகளுக்கு மத்தியில் அந்த விமானம் பயணப்பட்டதாக கூறுகின்றது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் குறைந்தது இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதை அடுத்து பாகிஸ்தானின் வான்வெளி இந்திய விமானங்களுக்கு மூடப்பட்டுள்ளது. பதிலுக்கு பாகிஸ்தான் விமான நிறுவனங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியையும் மூடியிருக்கின்றது. ஸ்ரீநகர் பயணப்பட்ட அந்த விமானத்தில் Derek O'Brien, Nadimul Haque, Sagarika Ghose, Manas Bhunia, Mamta Thakur ஆகியோர் அடங்கிய திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் இருந்தனர். புதன்கிழமை நடந்த இந்த சம்பவத்தில் விமானம் பத்திரமாக ஸ்ரீநகர் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கி இருக்கின்றது. அது ஒரு மரண அனுபவம். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்தேன். மக்கள் அலறிக் கொண்டிருந்தார்கள், பிரார்த்தனை செய்தார்கள், பீதியடைந்தார்கள் என்று சகாரிகோ கோஸ் தமது அனுபவத்தை புதன்கிழமை கூறியிருந்தார். நேரடியான இருதரப்பு இணக்கத்தின் விளைவாகவே இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. இதில் அமெரிக்க மத்தியஸ்தம் எதுவும் இல்லை என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க தலையீட்டிலேயே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்தும் தெரிவித்து வருகின்ற நிலையிலேயே ஜெய்சங்கரின் கருத்து வெளியாகியுள்ளது. நெதர்லாந்துக்கு சென்றுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர் அங்குள்ள வானொலிக்கு வழங்கிய செவ்வியில் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்தியா பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்தது. அவர்கள் பாகிஸ்தானிலேயே இருந்தனர். எனவே பாகிஸ்தானில் உள்ள அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்று ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சண்டையை நிறுத்திக் கொள்ள விரும்புவதாக பாகிஸ்தான் தரப்பே முதலில் அறிவித்தது. இதனை இந்தியாவும் ஏற்றுக்கொண்டதாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காஷ்மீரின் ஒரு பகுதியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு தொடக்கம் நாற்பத்தி எட்டு முதல் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ளது. எனவே இந்த பகுதியை விட்டு வெளியேறும்படி அவர்களுடன் பேச விரும்புவதாகவும் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான போரில் அவசர சூழ்நிலையில் ரஷ்யா அணுகுண்டு பயன்படுத்தலாம் என அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைனுடன் நடக்கும் போர் மேலும் தீவிரமாகி வரும் நிலையில் அமெரிக்க பாதுகாப்பு உளவுத்துறை வெளியிட்டுள்ள புதிய உளவுத்துறை மதிப்பீட்டில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. டிஐஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில் உக்ரைன் போரில் ரஷ்யா அணுகுண்டுகளை பயன்படுத்தும் சாத்தியம் குறைவாகவே இருக்கின்றது. ஆனால் ரஷ்யா தலைமையகம் அவர்களின் ஆட்சி அபாயத்தில் உள்ளது என நம்பினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்துள்ளது. புதிய அணு கொள்கையில் பெரும் மாற்றங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்த புதிய அணு கொள்கை மிக முக்கியமான திருப்பு முனையாக பார்க்கப்படுகின்றது. இதில் சாதாரண தாக்குதலுக்கே அணு ஆயுத பதிலடி கொடுக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சாதாரண தாக்குதலில் அணு ஆயுதமுள்ள நாடு உடந்தையாக இருந்தால் அதை அணு தாக்குதலாகவே ரஷ்யா கருதி பதிலடி செய்யும். ரஷ்யாவின் இறையாட்சி மற்றும் பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான ஆபத்து ஏற்பட்டால் அணுகுண்டு பயன்படுத்தலாம்.
வான்வழி தாக்குதல், குரூஸ் ஏவுகணை, ட்ரோன், குறிப்பிட்ட ஆயுதங்கள் போன்ற பெருந்தொகையான ஒருங்கிணைந்த தாக்குதல் நடந்தால் அது அணு தாக்குதலுக்கு தகுந்த காரணமாக கருதப்படும் என்று அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்துள்ளது. கனடா சுற்றுச்சூழல் துறை டொரண்டோ நகரில் தீவிர மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை வரை நகரின் சில பகுதிகளில் அதிகபட்சமாக அறுபது மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று முற்பகலில் மட்டுமே சுமார் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேலும் டான்வேலி பார்க்வேக்கு கிழக்கிலுள்ள பகுதிகளில் கூடுதல் இருபது மில்லிமீட்டர் மழை இன்னும் பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாலை நேரத்தில் மழை குறைந்து வரும் என்று எதிர்வு கூறப்பட்டும் இருக்கின்றது. அதிக மழை காரணமாக சாலை பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை மற்றும் விரைவான வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறிய ஆறுகள், சுனைகள் மற்றும் தாழ்வான இடங்களில் உள்ள குடியிருப்புகள் வெள்ள அபாயத்தில் இருக்கின்றன. நதிகள் மற்றும் வாய்க்கால்கள் அருகே நிலச்சரிவுகளும் ஏற்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை பதினோரு பாகை செல்சியஸை கடக்காது என தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. ஜப்பானின் விவசாய அமைச்சராக இருந்த டகு எடோ, நான் அரிசியை வாங்குவதில்லை, ஆதரவாளர்களிடமிருந்து இலவசமாகவே பெறுகின்றேன் என தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ஜப்பானில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வால் பொதுமக்கள் கடும் பொருளாதார சவால்களை எதிர்கொண்டு வருகின்ற நிலையில் அமைச்சரின் இந்த கருத்து பொதுமக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இதேவேளை அவர்களது கருத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகளும் கடுமையான கண்டனம் தெரிவித்திருந்தன. அத்துடன் தாகு எதோவை பதவியிலிருந்து நீக்க நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்துமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். குறித்த இந்த விவகாரம் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு ஈஷிபா தலைமையிலான அரசாங்கத்திற்கு பெரும் தலைவலியாக மாறியது. இந்த நிலையில்தான் தெரிவித்த கருத்து தவறானது என்றும் அதற்காக வருந்துவதாகவும் தெரிவித்த டகு எடோ விவசாய அமைச்சர் பதவியிலிருந்து விலகுவதாக அதிகாரபூர்வமாக அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர் புதிய விவசாய அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.